இந்த மருது வம்சத்தை நிறுவன தலைவர் சரவணன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் ராஜசேகர் அவர்களே, மாநில செயலாளர் கந்தசாமி அவர்களே, மாநில பொருளாளர் ராஜபாண்டியன் அவர்களே மற்றும் இந்த சிறப்பான விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநில மகளிரணி தலைவி துளசிமணி அவர்களே, கோவை மாவட்ட தலைவர் சக்திவேல் அவர்களே, மாநில மகளிரணி செயலாளர் ராஜேஸ்வரி அவர்களே மற்றும் இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது இன்று தமிழ்நாடு முழுவதும் மணிவண்ணனுக்கு அடுத்து, அதாவது டைரக்டர் மணிவண்ணனுக்கு அடுத்து, நடிகர் சிவகுமாருக்கு அடுத்துக்கு இன்று தமிழ்நாடு முழுவதும் சூலூர் என்ற பெயரை கொண்டு சேர்ந்திருக்கக்கூடிய திரைப்பட இயக்குனர் சுரேஷ்குமார் அவர்களே மற்றும் இந்த அருமையான விழாவில் விருதுகள் பெற வந்திருக்கக்கூடிய சிங்கப்பெண்களே மற்றும் இங்கு அருமையான சிலம்பாட்டம் நடத்த வந்திருக்கக்கூடிய குழந்தைகளே, பொன் கந்தசாமி அவர்களே, பாஸ்கர் அவர்களே, சவுந்தரராஜன் அவர்களே, சேகர் அவர்களே, சிரஞ்சீவி அவர்களே மற்றும் பசும்பொன் பிரகாஷ் அவர்களே, இப்படி மற்றும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுலகளுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் மகளிர் தின விழா. மார்ச் 8 வருடம் வருடம் மார்ச் 8 மகளிர் தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட விழா இன்று மருது வம்சம் சார்பாக இன்று இங்கு சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் மகளிர் பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கனாவே நீங்கள் வருடம் முழுவதும் கொண்டாடக்கூடியவர்கள். ஏன்னா இன்றைக்கி வீட்டில் நம்ம அம்மா இல்லாமல், அம்மா, மனைவி, பெண் குழந்தை இது இல்லாமல் நம்ம உலகம் கிடையாது. நம்மளால் பேருக்கு வேணால் சொல்லலாம், அந்த ஜனகராஜ் படத்தில் வர மாதிரி பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு சொல்லலாம். எத்தனை நாள்? ஒரு 2 நாள் இருக்கலாம், ஒரு வாரம் இருக்கலாம். அதுக்கு மேலே என்ன ஆகுங்க? ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறோம்? எப்பம்மா வருவ? உண்மைதானுங்க. என்ன சண்டை போட்டாலும் ஒரு வாரத்துக்கு மேலே ஆம்பளைங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. இன்றைக்கி பெண்கள் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட பெண்கள் வருடம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடியவர்கள். இன்றைக்கி அது மார்ச் 8 கொண்டாடுறோம். அப்படிப்பட்டவர்களை கௌரவிக்கக்கூடிய நிகழ்ச்சி. ஏன்னா இது கடந்த வருடம் இருகூரில் நடந்துச்சுன்னு சொன்னாங்க, இந்த வருஷம் சூலூர். அப்போ இந்த வருஷம் சூலூர் கொடுத்து வச்சது, அடுத்த வருடம் சூலூரில் நடத்தணும்னு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட விழா தொடர்ந்து நடைபெறணும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து நீங்கள் எதை எடுத்தாலும் இன்றைய காலத்தில் எத்தனையோ பேர் பெண்களுக்கு சம உரிமை, பெண்களுக்கு எல்லாம் கிடைக்கணும், எல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லலாம், எத்தனையோ தலைவர்கள் சொல்லலாம். ஆனால் பெண்களுக்கு எல்லா இடத்துலையும் சம உரிமை கொடுத்த ஒரே தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். நீங்கள் அது சொல்லிகிட்டே போகலாம். இன்றைக்கி எடுத்துட்டிங்கன்னா எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? சம உரிமை சம உரிமைங்க. ஆனால் செஞ்சு காமிச்சது அம்மா மட்டும்தான். இன்றைக்கி 50% உள்ளாட்சிகளில் பதவிகளில் பெண்களுக்கு கொடுத்து இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா கணவர் ஒய்ஃப் பின்னாடி தான் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா தலைவர் அங்கே பார்த்தா பெண். இன்னைக்கு என்னோட வீட்லேயும் என் வார்டு கவுன்சிலர், என் ஒய்ஃப் தான் கவுன்சிலர். நான் இன்னைக்கு அவங்க பின்னாடி தான் போயிட்டு இருக்கேன். அப்போ பெண்களுக்கு தான் உரிமை. அப்படிப்பட்டதை கொண்டு வந்தவங்க புரட்சி தலைவி அம்மா. இன்னைக்கு மேயர் பெண், இன்னைக்கு கோயம்புத்தூர் மேயர் பெண். இது யார் கொண்டு வந்தா? புரட்சி தலைவி அம்மா. அது மட்டும் இல்லை, நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் தாலிக்கு தங்கங்கிற ஒன்று கொண்டு வந்தாங்க. எத்தனையோ ஆண்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆண்களுக்கு தான் கல்யாணமாக பொண்ணு கிடைக்காம இருக்கிறோம். ஆனால் பெண்களுக்கு என்ன பண்ணாங்க? நீங்கள் டிகிரி படிச்சிருந்தா ஒரு பவுன் தங்கம், 50,000 ரூபா பணம். அடுத்து ஸ்கூட்டி பெண்களுக்கு தான் கொடுத்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் பாவம் இல்லையா? உண்மையாக பார்த்தா ஆண்கள் தான் பாவம். ஆண்களுக்கு தான் விழா நடத்தணும், ஆண்களுக்கு தான் இப்படி நிகழ்ச்சி அவார்ட்லாம் கொடுக்கணும். ஆனால் பார்த்தா ஸ்கூட்டி பெண்களுக்கு தான். நீங்கள் இது எல்லாத்தையும் விடங்க இடம் கொடுக்குறாங்க அம்மா. பட்டா இலவசமாக இடம் கொடுக்குறாங்க அப்படின்னா பெண்கள் பெயரில் மட்டும்தான் கொடுப்பாங்க. இதுதான் தமிழ்நாடு முழுவதும் எங்கே போனாலும் பாருங்கள், பட்டா கொடுக்குறாங்கன்னா பெண்களுக்கு மட்டும்தான். இது எல்லாத்தையும் கொண்டு வந்தது யார்? புரட்சி தலைவி அம்மா. அவங்களும் பெண்கள். அப்போ பெண்களுக்கான வருட வருடம், ஏன்னா இது பண்ணணும். இன்னைக்கு பெண்கள் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. இன்னைக்கு இன்னும் அந்த துளசிமணி அவங்கள சொல்லி ஆகணும். இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இதில் அவங்களுக்கு எதுவுமே இப்போ அது அரசியல் கட்சியோ இது அவங்க எலெக்ஷனுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு என்னை ஒரு 4 தடவை வந்து பார்த்துட்டாங்க. அவங்க வேலையை விட்டுட்டு எல்லாத்துக்கும் 1000 வேலை இருக்குது, அதை எல்லாத்தையும் விட்டுட்டு பெண்களை கௌரவிக்கணும், இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு தொடர்ச்சியாக வராங்கன்னா உண்மையாக அதுக்கு உண்மையாக உங்களுக்கு என் சார்பாகவும் எனது கழகம் சார்பாகவும் உங்களுக்கு உண்மையாக நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். உண்மையாக இதுக்காகவே உண்மையாக கண்டிப்பாக பல உயரங்கள் நீங்கள் தொடுவீங்கன்னு சொல்லி, அடுத்து சிலம்பம் விளையாடுறதுக்கு நிறையா பேர் காத்துட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் எடுக்க விரும்பல. அதே இந்த நேரத்தில் நம்ம சிவகுமாரையும் சொல்லணும். சிவகுமார் சிலம்பம் இன்று வந்து சூலூரில் எண்ணற்ற குழந்தைகளுக்கு சிலம்பத்தை சொல்லித்தராரு. எனது வார்டில் தொடர்ந்து 2 வருடமாக இலவசமாக வாரத்துக்கு ஒரு நாள் சொல்லித்தராரு. அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பணம் பணம்னு ஓடிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வேலையை விட்டுட்டு என்னோட வார்டில் வந்து குழந்தைகளுக்கு சிலம்பம் சொல்லி கொடுக்குறார். இன்று வரை 60-70 குழந்தைங்க இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு ரூபா எதிர்பார்த்ததில்லை. அதுக்கு அவருக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள் சொல்லி, அடுத்து ஜெயமாரதியிலையும் சிலம்பம் சொல்லி கொடுத்துருக்காங்க, அவர்களுக்கு எனக்கு வாழ்த்து சொல்லி இந்த நேரத்தில் இந்த அருமையான செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சிவகுமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து இந்த பொன்னாடையை போர்த்துகின்றேன். ஆம், போட்டோன்னே குழந்தைங்க பூரிப்பில் கைதட்டி பட்டை கிளப்புறாங்க. அடுத்து எனது தந்தையின் நண்பர் இன்று ஜெயமாதிஜமின் தலைவராக இருக்கக்கூடிய பொன் கந்தசாமி அவர்கள், அவரும் சிலம்பம் பல பேர்த்துக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அது மட்டுமல்ல, இன்று பல நபர்கள் இன்னைக்கு பளுதூக்கும் போட்டியில், அரசாங்க வேலையில், போலீஸ், இப்படி எல்லா இதுலையும் இருக்காங்கன்னா அண்ணன் ஒரு முக்கிய காரணம். அவருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றிகளை சொல்லி இந்த பொன்னாடையை அண்ணனுக்கு போட்டுகிறேன்.
சொல்லி அதிக நேரம் எடுத்துக்கல. ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை நன்றிகளை சொல்லிக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு, அருமையான சிங்க பெண்களை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்து ரெண்டு டிரைவிங் ஸ்கூல்காரங்களை கூப்பிட்ருக்கீங்க. இன்னைக்கு பார்த்தா டிரைவிங் ஸ்கூல் ரெண்டு வச்சிருக்கு, சூலூரில் ரெண்டு பேர் வச்சுருக்காங்க, ரெண்டு பேரும் பெண்கள் தான். இப்போ கடைசியில் பார்த்தா ஆண்களுக்கு ஆண்களால் கற்றுத்தரணும்னு சொல்ல வேண்டிய போர்டு வைக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அதனால் இந்த மருது வம்சம்க்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். தலைவர் எல்லாமே ஆண்களாக்குறீங்க, அடுத்த வருஷம் அந்த ஆண்கள் தினத்தையும் நடத்துங்கன்னு வாய்ப்பு கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.